தென்னிந்திய சினிமாவில் சென்சேஷனல் நடிகையாக வலம் வருபவர் தான் நடிகை ஸ்ரீலீலா. இவர் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு வெளியான கிஸ் படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமானார். மகேஷ் பாபு நடிப்பில் இந்த வருடம் வெளியான குண்டூர் காரம் படத்தில் அவருக்கு ஜோடியாக ஸ்ரீலீலா நடித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து தெலுங்கில் உருவாகி வரும் ராபின்ஹுட் இந்த திரைப்படத்திலும் நடித்து வருகிறார். அதன் பிறகு உஸ்தாத் பகத்சிங், ரவிதேஜாவின் எழுபத்தைந்தாவது படத்திலையும் ஸ்ரீலீலா அவர்கள் நடித்து வருகிறார். தற்போது இவருக்கு தமிழ் சினிமாவிலும் பட வாய்ப்பு வந்து கொண்டிருக்கிறது. சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கும் நடிகை ஸ்ரீலீலா தொடர்ந்து கிளாமரான புகைப்படங்களையும் பதிவிட்டு வருகிறார். தற்போது வெங்கட் பிரபு இயக்கத்தில் தளபதி நடித்த கோட் படத்திலும் த்ரிஷா ஆடிய மட்ட சாங்குக்கு முதலில் நம்மளை சூஸ் பண்ணது ஸ்ரீலீலாவை தான். ஆனால் அவர் ஒரு பாட்டுக்கு ஆடினா தன்னுடைய இமேஜ் டேமேஜ் ஆகிடும்னு சொல்லி ஒதுங்கினதுக்கு பிறகு தான் த்ரிஷாவை நடிக்க வச்சு ஆட வச்சாங்க. இப்போ அதை நினச்சி ஸ்ரீலீலாவும் ரொம்ப வருத்தப்படுறாங்க. நம்மளே அந்த பாடலுக்கு ஆடி இருந்தால் தமிழில் இன்னமும் ஈஸியாக ரீச் ஆகிருக்கலாமோ அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க ஸ்ரீலீலா. அந்த வகையில் தற்போது கவர்ச்சியான உடையில் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை இன்ஸ்டாவில் பகிர்ந்துட்டு வராங்க. ரசிகர்கள் இதை பார்த்து வெறியாகட்டுங்கிற மாதிரி கொஞ்சம் கவர்ச்சி கூடுதலாகவும் ஸ்ரீலீலா காட்டி தமிழ் ரசிகர்களை அசத்துறதுக்குன்னே இந்த மாதிரியான ஃபோட்டோஷூட் நடத்துகிறதாகவும் சொல்லப்படுகிறது. ஸ்ரீலீலாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.